அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் கால் கிலோ எடுத்துக்கிறேங்க. ஏலக்காய் நாலஞ்சு, பால் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரை அரைச்சிக்கிடலாம். ஓகே, நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துடலாம். நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். எதில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும் அல்வா. இப்போ முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரைச்சி வச்ச கேரட்டை சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு மூணு பிஞ்சு அளவில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சுருண்டு வந்ததும் இதில் சீனி சேர்த்துக்கிடலாம். சீனி ஒரு கப் அளவில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. இதில் நம்ம மில்க் மெய்டு சேர்க்க போகிறோம், அதனால சீனி பார்த்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ மில்க் மெய்டு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வறுத்த முந்திரி அதோட சேர்த்தாச்சு. கிண்டும் போது இடை இடையில நெய் சேர்த்துக்கிறேங்க.
அல்வா பதம் வர வர நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், சுவையான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.